ஆண்டவரின் அருள்வாக்கு நம் வாழ்வின் செல்வாக்கு.
ஆண்டவரின் அருள்வாக்கு நம்முடைய வாழ்வின் செல்வாக்கு. இறை இயேசுவில் பிரியமுள்ள பாசத்திற்குரிய இறை மக்களே, இன்றைய நாள் உலக பெண்கள் தினத்தை நாம் கொண்டாடுத World International Day of the Women. ஆகவே இன்றைய நாளில் பெண்கள் தின வாழ்த்துக்களை சொல்வதில் மிகுந்த மகிழ்ச்சி. ஆக உங்கள் எல்லோரையும் அன்போடு வாழ்த்துகின்றோம். பெண் உரிமை, பெண் சமத்துவம், பெண் மகத்துவம், பெண் தொன்மை, பெண் சிறப்பு, பெண் என்றால் வலிமை, பெண் என்றால் ஆயுதம், பெண் என்றால் மாபெரும் சக்தி. The women are the compendium of communion and peace என்று சொல்வார்கள். பெண் என்பவர்கள் ஒன்றிப்பின் அன்பின் தொகுப்பு என்று சொல்லப்படுகிறது. ஆகவே உங்களுடைய பெண்மையில் நிறைவு காண, பெண்ணுடைய அற்புதமான இந்த மகத்துவத்தில் மகிழ்வோடு மனநிறைவோடு வாழுங்கள் என்று இந்த நாளில் அன்போடு உங்களை வாழ்த்துகின்றேன். அன்புக்குரிய இன்றைய நாளில் தவக்காலத்தினுடைய தொடக்கத்தில் இருக்கின்ற ஒவ்வொரு நாள் ஒவ்வொரு விதமாக கடவுள் நம்மை அழைத்து கொண்டே இருக்க, ஒவ்வொரு கடவுளுடைய வார்த்தை, கடவுளுடைய வாய்ப்பு, அழைப்பு நம்மை பண்படுத்த, பக்குவப்படுத்த ஒரு சுய ஆய்வு, ஒரு மறு பரிசீலனை, ஒரு செல்ஃப் அனலைசர், செல்ஃப் இவால்வேஷன், நம்மை பற்றிய ஒரு அழகான சிந்தனைக்குள்ளாக நாம் செல்லதான் அழகான ஒரு உலகத்திலே மிக நீளமான பயணம் என்பது ஒரு மனிதன் தனக்குள் செல்லுகின்ற பயணம் என்று சொல்வார்கள். ஆக நமக்குள் ஒரு அழகான அகப்பயணம், இயேசுவை நோக்கிய பயணமாக செல்லதான் தவக்காலம். இந்த தவக்காலத்தில் இன்றைக்கு மத்தேயு லேவி என்று அழைக்க லேவியான மத்தேயுனுடைய அழைப்பு நம்ம எல்லோருக்கும் ஒரு சிந்தனை. மூன்று பேர் உண்மைகளை இன்றைய நாளுடைய நற்செய்தி நமக்கு சொல்லுகிறது. ஒன்று, இழந்து போனதை தேடி மீட்கவே கடவுள் வந்தார் என்பதனுடைய இறை திட்டம் மத்தேயுடைய அழைப்பில் நிறைவேறுகிறது. இரண்டாவது, தான் திருத்தூதர்களில் ஒருவரில் மத்தேயுவை தேர்ந்தெடுக்கப் போகிறார் என்ற அற்புதமான நிகழ்வு மத்தேயுடைய அழைப்பில் இன்று நாம் பார்க்கின்றோம். மூன்றாவதாக, ஆண்டவர் இயேசு என்ன எப்படிப்பட்ட பணிகளை செய்ய வந்தார், செய்ய போகிறார் என்பதும் அழகாக மத்தேயுடைய அழைப்பில் இன்றைய நாளுடைய நற்செய்தி நமக்கு சொல்லுகிறது. ஆக மொத்தத்தில் வரி தண்டுபவரான மத்தேயு, வரி தண்டுபவர்கள் என்பவர் ரோமை அரசுக்கு அவர்கள் கட்டுப்பட்டு ரோமை அரசுக்கு கூலி ஆட்களாக செயல்பட்டவர்கள், மிகப்பெரிய பணம் படைத்தவர்கள். குறிப்பாக யூதர்களிடமிருந்து அதிகமாக அதிகமாக பணத்தை வசூல் செய்து ரோமையர்களுக்கு இதனால் யூதர்கள், ஏழைகள், எளியவர்கள் வரி தண்டுபவர்களை, வரி வசூலிப்பவர்களை பாவிகள், they're all sinners என்று கருதினார்கள், வெறுத்தார்கள். அதனால் மத்தேயுவும் ஒரு வகையான வெறுப்புக்கு உள்ளானார். பணம் இருந்தது, ஆள் பலம் இருந்தது, எல்லாம் இருந்தது. இருந்தாலும் மனசில் ஒரு நிம்மதி இல்லாமல் இருந்த ஒரு காரணத்தால் தான் இயேசு அழைத்தவுடன் அனைத்தையும் விட்டுவிட்டு இயேசுவின் பின்பாக செல்லுகிறார். ஆக இப்படிப்பட்ட மனநிலையில் மத்தேயு. பிறகு லேவியான மத்தேயுவாக மாறுகிறார். லேவி என்பது சுங்கத்துறையில் வேலை செய்கிறவருடைய பெயர். ஆனால் இயேசுடைய அழைப்புக்கு வருகின்ற போது மத்தேயு என்ற புதிய பெயர் பெறுகிறது. எப்பொழுதும் புதிய பெயர் கொடுக்கிறார் என்றால் ஆண்டவர் புதிய பணிக்கென, புது வாழ்வுக்கென, புதிய அழைப்புக்கு கடவுள் வழிவகுக்கிறார். ராயப்பரை அழைத்த போது பாறை பேதுரு என்கிறார், ஆபிரகாமை அழைத்த அப்ரஹாம் என்கிறார். ஆக அன்புக்குரியவர்களே, இந்த தவக்காலம் என்பது நாம் புதிய வாழ்வுக்கான புதிய மாற்றத்திற்கான அழைப்பாக மத்தேயுனுடைய அழைப்பை நாம் உணரலாம். இயேசுவின் பார்வை வேறு, பரிசேயர்களின் பார்வை வேறு. பரிசேயர்களின் பார்வை எப்படிப்பட்டது? அதாவது பாவிகளோடு இவர் உணவருந்துகிறார் என்று முணுமுணுத்தார்கள், ஆதங்கப்பட்டார்கள், பொறாமைப்பட்டார்கள். ஒரு பாவியின் மனமாற்றத்தை ஏற்றுக்கொள்ள முடியாத மனநிலை இருந்த அவர்கள், இயேசுடைய பார்வை என்பது வேறு. இயேசு எப்படி பார்த்தார்? ஒரு பாவியை ஒரு நோயாளியாக பார்த்தார். ரொம்ப அழகான சிந்தனை. ஒரு பாவியை பரிசேயர்கள் ஏற்றுக்கொள்ளவில்லை. ஆனால் இயேசுடைய பார்வை என்ன? ஒரு பலவீனம் உள்ளவன், ஒரு நோயாளி. தன்னுடைய உடலால், உள்ளத்தால், எண்ணத்தால் ஒருவன் பாவம் செய்கிறான் என்றால் அது ஒரு நோய், அது ஒரு நோய். அதனால்தான் நோய் அற்றவருக்கல்ல, நோய் உற்றவருக்கு மருத்துவர் தேவை என்று ஒரு நோயாளியாக கரிசனையோடு, அக்கறையோடு, அன்போடு, பாசத்தோடு ஆண்டவர் இயேசுனுடைய பார்வை. நாம் கூட ஏதோ ஒரு விதத்தில் நாம் நோயாளிகளாக இருக்கலாம். ஆண்டவருடைய பார்வை என்பது கரிசனையோடு, அக்கறையோடு, இரக்கத்தோடு, அருளோடு தவக்காலத்தில் இறைவன் நம்மை சந்தித்து கொண்டே இருக்கிறார். ஆக அன்புக்குரிய மத்தேயுடைய அழைப்பு இயேசுவின் எதிர்பாராத சந்திப்பாக மாறுகிறது. ஆக எதிர்பாராமல் கடவுள் நம்மை எப்பொழுதும் சந்தித்து கொண்டே இருப்பார். நற்கருணையாகட்டும், நம்முடைய தனிப்பட்ட நற்கருணை ஆண்டவருடைய சந்திப்பாகட்டும், ஜெபமாக இருக்கட்டும். இது ஒன்று. இரண்டாவதாக புது வாழ்வை, புது மாற்றத்திற்கான அழைப்பை தவக்காலத்தில் கொடுத்து கொண்டே இருக்கிறார். மூன்றாவது, கடவுளுடைய இரக்கம், கடவுளுடைய அருள், கடவுளுடைய ஆசி இந்த நாட்களில் அதிகமாக இறைவன் தருகின்ற அற்புதமான வாய்ப்பையும் அழைப்பையும் பயன்படுத்தி கடவுளுக்கு உகந்த விதத்தில் நல்லதொரு இன்டீரியரைசிங் ஆஃப் ஒன் செல்ஃப், அக பயணத்திற்குள்ளாக இயேசுவை நோக்கிய பயணமாக நம்முடைய வாழ்வின் பயணம் அமையட்டும் என்று அன்போடு உங்களை வாழ்த்துகின்றேன். இயேசு ஆண்டவர் கொடுத்த தவக்காலம் அருளின் காலமாக மாறட்டும்.